Vidyasree Subramaniam thought for the day. ஒரு பேத்தியும் ஒரு பாட்டியும் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது பேத்தி கேட்டுச்சா, ஏங்க பாட்டி, நான் வந்து பெரிய வளர்ந்த பிறகு என்னை யார் வந்து பாதுகாத்துக்குவா, என்னை யார் வந்து சேவ் பண்ணுவா, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு இருந்தால் யார் வந்து எனக்கு நிற்பா, யார் என்னை வந்து வாழ்க்கையை கூட்டிகிட்டு போவா, நடத்தி கூட்டிகிட்டு போவா, என் கூட யார் என்னோட துணையாக இருப்பா அப்படின்னு கேட்டோடனே பாட்டி சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, யாருமே இல்லாமல் எப்படி இருக்கும், கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வருவான்னொன்னே இந்த பொண்ணு கேட்டுச்சா, யார் அது, யார் அந்த பர்சன் அப்படின்னோடனே இந்த பாட்டி சொன்னாங்களா, அது எப்படி எனக்கு தெரியும் யார் உன்னு கூட வரப்போறா, நான் என்ன பார்த்துருக்கேன்னா, ஆனால் கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அப்படி நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த பாட்டி என்ன பண்ணாங்க, கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி பக்கத்தில் இருக்கிற தண்ணி ட்ரம்முக்குள்ளே போட்டுறாங்க. இந்த பொண்ணு பார்க்குது. அப்புறம் இவங்க சொல்கிறாங்க, நீ கதையெல்லாம் அப்புறம் கேட்கலாம், நீ ஃபஸ்ட்டு போய் என்னோடய மோதிரத்தை எடு அப்படின்னோடனே, எதுக்கு பாட்டி நீங்கள் வேணும்னே போட்டு என்ன எடுக்க சொல்கிறீங்க, நான் சொல்கிறத ஏங்க பாட்டி நீங்களே வேணும்னே ட்ரம்முக்குள்ளே மோதிரத்தை போட்டு என்னை எதுக்கு எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ மொதல் என் மோதிரம் விழுந்துச்சுல எடு அப்படின்னோடனே இந்த பொண்ணு போய் என்ன பண்ணுது, ஸ்ட்ரகிள் பண்ணுது அந்த மோதிரத்தை எடுக்கிறதுக்கு. எடுக்கும்போது அந்த தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மோ மோதிரம் கீழே போயிடுச்சு. அப்புறம் இந்த பொண்ணு ரொம்ப எக்கி இதை எடுத்து அதை எடுத்து ஒரு குச்சி எடுத்து அதை பண்ணி இது பண்ணி ரொம்ப திணறிக்கிட்டு அந்த மோதிரத்தை எடுத்துருச்சு. மோதிரம் எடுத்தோடனே பாட்டி வந்து சிரிச்சுட்டே வாங்கிட்டு, இப்போது இந்த மோதிரம் தண்ணியில் விழுந்த போது யார் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணா இது எடுக்கிறதுக்கு அப்படின்னோடனே அந்த பொண்ணு வந்து யாருமே ஹெல்ப் வரல, நீங்களும் நானும் தானே இருந்தீங்க, அதனால நான் தானே எடுக்கணும், உங்களை எடுக்க சொல்ல முடியாதுல்ல, அதனால நான் ரொம்ப முயற்சி பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க பாட்டி, ரொம்ப கீழே இருந்ததா, தண்ணி வேறு நிறையா இருந்ததா, முக்கி எடுக்கங்காட்டி போதும் போதும்னு ஆயிடுச்சு, மூ அப்படியே மூச்செல்லாம் திணறிடுச்சு, அதனால நான் அப்படி குச்சி விட்டு அப்படி இப்படி நான் எடுத்துட்டேன், ஏன்னா உங்களுக்கு உங்கள் மோதிரம் முக்கியம் இல்லையா அப்படின்னா. அப்புறம் எதுக்கு பாட்டி நீங்கள் கீழே போட்டீங்க அப்படின்னோடனே, இரு நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளு, இப்போது நீ எடுக்கும்போது யாராச்சும் உனக்கு உதவி வந்தாங்களா? இல்லை பாட்டி யாருமே உதவிக்கு வரல. ஆனால் நீ வந்து குமிஞ்சு பார்க்கும்போது யாரை நீ பார்த்த தண்ணியில் அப்படின்னோடனே, நான் என்னைய தான் பாட்டி பார்த்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ அந்த பாட்டி சொன்னாங்களாம், இதுதான் நிஜம், உன் வாழ்க்கையில் உன்னோட பிரச்சனைக்கு உனக்கு தேவைன்னா யாருமே உதவிக்கு வரமாட்டாங்க, உனக்கு நீ தான் உதவி பண்ணணும், யார் வந்து செய்வாங்க, யார் கூட நிற்பாங்க, யார் என்னை தூக்கிட்டு போவாங்க, யார் என்னைய வந்து பாதுகாப்பாங்கன்னு சொல்லிட்டு நீ என்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கியோ நீ வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்ட. நீ எப்போ உன்னை நம்பி மட்டும் நீ எப்போ நீ வாழ ஆரம்பிக்கிறியோ அப்போ நீ ஜெயிக்க ஆரம்பிச்சிருவ. நீ தண்ணியில் பார்த்த மாதிரி ரிஃப்ளெக்ஷன் உன் கூட வர்றது, நீ ஒருத்தி தான் உன் கூட வரப்போற, வேற யாருமே வரமாட்டாங்க. இதை நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். யார் வருவா நீ நினச்சிட்டு தப்பான வாழ்க்கை வாழாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு அதோட அர்த்தம் புரிஞ்சுது. ஏன்னா அவங்க பாட்டி வந்து லைவ் டெமோவோட காமிச்சிருக்காங்க.
நம்மளோடையும் நம்ம பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம பிரச்சனையும் நம்ம தான் பார்க்க போகிறோம். எவ்வளோதான் மற்றவங்க பாதுகாப்பாக இருந்தாலுமே நம்ம பிரச்சனையை நம்ம நம்ம என்னைக்கு வந்து உணர்ந்து நம்ம தான் நம்மளை பாதுகாக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அன்னைக்கு வாழ்க்கை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா?